அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், செக்கில் இருந்து உங்கள் கிங்கை எப்படி சேவ் பண்ணுறதுன்னு பார்த்துட்ருக்கோம். அதில் செக்கு வச்சா உங்கள் கிங்கை interposing மறைச்சி ஏதாவது காயினை உங்கள் கிங்குக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சு உங்கள் கிங்கை நாம் சேவ் பண்ண போகிறோம். இதுக்கு பேர் என்னது? interposing. இன்டர்போசிங்னா என்னது? மறைக்கிறது. இப்போ ஒயிட் டு ப்ளே, நீங்கள் தான் ஒயிட்டு. உங்கள் ஒயிட் கிங்குக்கு பிளாக்கோடைய பிஷப்பால் அட்டாக் பண்ணியிருக்காங்க, செக் வச்சுருக்காங்க. உங்கள் கிங்கை நீங்கள் சேவ் பண்ணும். பாருங்கள், மூவிங்காகவே பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு ரூல் என்னது? First rule moving away. Moving away பண்ண முடியாது, எங்கேயுமே மூவ் பண்ண முடியாது. முன்னாடி பான் இருக்குது, பக்கத்தில் பிஷப் இருக்குது, இங்கே போனாலும் பிஷப் கேப்சர் பண்ணும். மூவிங் அவே பண்ண முடியாது. செகண்ட் ரூல் என்னது? கேப்சர். இந்த பிஷப்பை ஏதாவது காயினை வச்சு கேப்சர் பண்ண முடியும்னு பாருங்கள், கேப்சர் பண்ண முடியாது. அப்போ மூணாவது ரூல் என்னது? interposing. ஏதாச்சும் காயினை வச்சு மறைக்கணும். இந்த ரூக்கு தான் இருக்குது, இந்த பிஷப் இங்கே போகாது, ஏன்னா போனால் இல்லீகல். இந்த பிஷப் என்ன பண்ணும்? பிளாக் கலரில் மட்டும்தான் போகும். அதனால் பிஷப் முன்னாடி போகாது. பிளாக் கலரில் இருந்தால் பிளாக்கில் மட்டும்தான் போகும். இந்த பானை இங்கே மூவ் பண்ண முடியாது, பான் சைடில் போகாது. இந்த கிங்கை ஜம்ப் பண்ணி இங்கே எதுவுமே வச்சுக்கலாமா? கிங்கு ஜம்ப் பண்ணுமா? ஜம்ப் பண்ணாது, இல்லீகல். இந்த நைட் எடுத்து வந்து இங்கே வைக்கலாமா? வைக்க முடியாது, இல்லீகல். அப்போ இந்த ரூக்கு தான் இருக்குது, ரூக் எடுத்துன்னு வந்து இங்கே மறைக்கலாம். இதுக்கு பேர் என்னது? interposing. உங்கள் கிங்கை மறைச்சி உங்கள் கிங்கை நாம் சேவ் பண்ணணும். செக்கில் இருந்தால் என்ன பண்ணணும்? ஒன்று மூவிங்காகவே அல்லது கேப்சர் அல்லது interposing. இந்த மூணு ரூலை பயன்படுத்தி உங்கள் கிங்கை நீங்கள் சேவ் பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? interposing மறைச்சி நம்ம கிங்கை நாம் சேவ் பண்ணணும். இந்த பொசிஷனை பாருங்கள், ஒயிட் டு ப்ளே. கொஞ்சம் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஒயிட்டோட கிங்கை யாரோ அட்டாக் பண்ணியிருக்காங்களாம். யார் அட்டாக் பண்ணியிருக்காங்க கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ஓகே, இந்த பிளாக் பிஷப் உங்கள் கிங்கை அட்டாக் பண்ணியிருக்கு. இந்த பிளாக் பிஷப்பால் கிங்குக்கு செக் வச்சுருக்காங்க. கிங்கை சேவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ரூல் என்னது? மூவிங் அவே. கிங்கை எங்கேயுமே மூவ் பண்ண முடியாது. சுற்றி காயின் இருக்குது, ஒரு கட்டம் இருக்குது. ஆனால் கிங்கை இங்கே மூவ் பண்ணால் இல்லீகல். இந்த பிஷப்பால் கேப்சர் பண்ணுவாங்க, இல்லீகல். கிங்கால் மூவ் பண்ண முடியாது. செகண்ட் ரூல் என்னது? கேப்சர். இந்த பிஷப்பை எப்படியாவது கேப்சர் பண்ண முடியுமா பாருங்கள். இந்த பானை வச்சு வெட்டிடலாமா? நேராக போய் நேராக வெட்டுமா பானை? பானால் கேப்சர் பண்ண முடியாது. பான் சைடில் இருந்தால் மட்டும்தான் வெட்டும், கேப்சர் பண்ணும். இந்த ரூக் எடுத்து போய் வெட்டிடலாமா? இல்லீகல், வெட்ட முடியாது. அப்போ மூவிங் அவே பண்ண முடியாது, கேப்சர் பண்ண முடியாது. interposing. இந்த நைட்டை 1 2 திரும்பி இங்கே மறைக்கலாம். மறைச்சா என்ன ஆகும்? இந்த ரூக்கால் இங்கே செக் இருக்குது. அப்போ இந்த நைட்டை நாம் மூவ் பண்ண முடியாது. இப்போ இங்கே ஒரு நைட் இருக்குது பாருங்கள். இந்த நைட்டை மூவ் பண்ணி 1 2 திரும்பி இங்கே வச்சாக்கா interposing, நம்ம மறைச்சிட்டோம், செக்கை நம்ம மறைச்சிட்டோம். இப்போ இந்த பிஷப் வந்து ஜம்ப் பண்ணி கிங்கை கேப்சர் பண்ண முடியுமா? கிங்கை அட்டாக் பண்ண முடியுமா? அட்டாக் பண்ண முடியாது. இதுக்கு பேர் என்னது? interposing. இந்த பொசிஷனை பாருங்கள். பிளாக் டு ப்ளே. நீங்கள் தான் பிளாக்கு, உங்கள் கிங்கு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த பிஷப் வச்சு இந்த கிங்கை அட்டாக் பண்ணியிருக்காங்க. இப்போ மூவிங் அவே பண்ணும். ஃபஸ்ட் ரூல், இங்கே மூவ் பண்ண முடியாது. இந்த ரூக்கால் கேப்சர் பண்ணுவாங்க. ரூக்கை கண்ட்ரோல் பண்ணுது அந்த ஸ்கொயரை. அப்போ செக்கு இருக்கிற இடத்துக்கு கிங்கை மூவ் பண்ணக்கூடாது. இங்கே மூவ் பண்ணாலும் பிஷப் இருக்குது, இந்த ரூக்கும் இருக்குது. அப்போ பிஷப்பையும் மூவ் பண்ண, பிஷப்பாலையும் அட்டாக் பண்ணலாம், ரூக்காலையும் அட்டாக் பண்ணலாம். இப்போ கிங்கு அந்த ஸ்கொயருக்கு போக முடியாது, மூவிங்காகவே பண்ண முடியல. செகண்ட் ரூல், இந்த பிஷப்பை ஏதாச்சும் காயினை வச்சு கேப்சர் பண்ண முடியுமா? முடியாது. இந்த நைட்டை வச்சு கேப்சர் பண்ண முடியாது. நைட்டு நேராக வெட்டாது. இந்த ரூக்கு கிராஸ் எல்லாம் போய் வெட்டாது. அப்போ கேப்சர் பண்ண முடியாது. அப்போ தேர்ட் ரூல் என்னது? interposing. இப்போ interposing பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் யோசிக்கலாம்.
ரூக்குக்கு எத்தனை சாக்லேட்டு? 5 சாக்லேட். இந்த ரூக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இடத்துல வைக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பிஷப் வச்சு இந்த ரூக்கை கேப்சர் பண்ணிவிடுவாங்க. ரூக்குக்கு எத்தனை சாக்லேட்டு? 5 சாக்லேட்டு. அவங்க என்ன பண்ணுவாங்க, பிஷப்புக்கு எத்தனை சாக்லேட்? 3 சாக்லேட், 3 சாக்லேட். ரூக்குக்கு எத்தனை பாயிண்ட்டு? 5 பாயிண்ட்டு. பிஷப்புக்கு எத்தனை பாயிண்ட்டு? 3 பாயிண்ட், 3 பாயிண்ட். இப்போ 3 பாயிண்ட் பெருசா, 5 பாயிண்ட் பெருசா, 3 சாக்லேட் பெருசா, 5 சாக்லேட் பெருசா? அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க, இந்த பிஷப் எடுத்துன்னு வந்து இந்த ரூக்கை கேப்சர் பண்ணிவிடுவாங்க. நாம் நைட்டை வச்சு கேப்சர் பண்ணாக்கா நமக்கு 5 சாக்லேட் போச்சு. ஆனால் உங்கள் ஆப்போனண்ட்டுக்கு எத்தனை சாக்லேட் போச்சு? 3 சாக்லேட். எக்ஸ்ட்ராவாக அவன் 2 சாக்லேட் எடுத்துட்டான் நம்மக்கிட்ட இருந்து. அப்போ என்ன பண்ணலாம், நாம் ரூக்கை வச்சு மறைக்காமல் இந்த பிஷப்பால் செக் இருக்குது, ரூக்கை வச்சு மறைச்சா அவனுக்கு 2 சாக்லேட் எக்ஸ்ட்ராவாக போகுது. அப்போ என்ன பண்ணலாம், நம்ம நைட்டை வச்சு மறைக்கலாம். 1 2 நைட்டை வச்சு மறைச்சாக்கா நைட்டுக்கு எத்தனை சாக்லேட்? 3 சாக்லேட். பிஷப்புக்கு எத்தனை சாக்லேட்? 3 சாக்லேட். அவனுக்கும் 3 சாக்லேட் போகுது, நமக்கும் 3 சாக்லேட் போகுது. அப்போ சேம் பாயிண்ட் போகலாம், ஈக்குவலாக போகலாம். உங்களுக்கும் ரூக் போகலாம், அவனுக்கும் ரூக் போகலாம். அவங்களுக்கும் பிஷப் போகுது, நமக்கும் பிஷப் போகுது. அவங்களுக்கும் நைட் போகுது, நமக்கும் நைட் போகுது. அப்போ ஈக்குவலாக போகலாம். ஆனால் நமக்கு அதிகமாக போய் நம்ம ஆப்போனண்ட்டுக்கு கம்மியாக போனால் என்ன ஆகும்? நமக்கு பாயிண்ட் லாஸு, சாக்லேட் லாஸு. இது ஃபேவரபுள் எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவாங்க. ஃபேவரபுள், அன்ஃபேவரபுள் அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். அப்போ நமக்கும் 3 சாக்லேட் போகலாம், ஆப்போனண்ட்டுக்கு. இப்போ பிஷப் வச்சு கேப்சர் பண்ணாக்கா நாம் ரூக் வச்சு கேப்சர் பண்ணிடலாம். இப்போ நமக்கும் 3 சாக்லேட் போகுது, அவங்களுக்கும் 3 சாக்லேட் போகுது. இதுக்கு பேர் ஈக்குவலாக எக்ஸ்சேஞ்ச் ஆகலாம். சரி, இப்போ என்ன பண்ணோம்? interposing மறைச்சி நம்ம கிங்கை நாம் சேவ் பண்ணோம். இந்த பொசிஷனை பாருங்கள். இங்கே பிளாக் கிங்குக்கு செக் வச்சுருக்காங்க. யார்? இந்த பிஷப் வச்சு இந்த கிங்கை அட்டாக் பண்ணியிருக்காங்க. இப்போ கிங்கை எங்கேயும் மூவ் பண்ண முடியாது, இந்த பிஷப்பை கேப்சர் பண்ண முடியாது. இப்போ interposing பண்ணலாம். இப்போ குயினுக்கு எத்தனை சாக்லேட்டு? 9 சாக்லேட். குயினை வச்சு மறைச்சா என்ன பண்ணுவான்? பிஷப்புக்கு எத்தனை சாக்லேட்? 3 சாக்லேட். பிஷப் வச்சு கேப்சர் பண்ணிவிடுவான். அப்போ குயினை வச்சு நம்ம மறைக்கக்கூடாது.
இப்போ பிஷப்புக்கு எத்தனை சாக்லேட், எத்தனை பாயிண்ட்டு? 3 பாயிண்ட்டு. அப்போ பிஷப் வச்சு இந்த பிஷப்பால் மறைக்கலாம், இல்லைனா இந்த நைட்டால் மறைக்கலாம். அப்போ பிஷப் வச்சு கேப்சர் பண்ணால் நம்ம பானை வச்சு கேப்சர் பண்ணிடலாம். இதுக்கு பேர் என்னது? interposing. நம்ம கிங்கை யாராவது அட்டாக் பண்ண வந்தாங்கன்னா எது நம்மளுக்கு சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம மூவிங் அவே, கேப்சர், interposing பண்ணி நம்ம கிங்கை சேவ் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.